புகாரியில இப்படி ஒரு வாழ்க்கையை பாருங்க. 3097வது ஹதீஸ். இப்ப இந்த செய்தியை கேட்கக்குள்ள நீ எங்க தெரியுமா போகணும்? இந்த ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சமே, அவரோட வீடு, அவரோட மனைவி, அவருடைய ஆடை, அவருடைய இரவு நேரம், வீட்டில உள்ள நிலைமைகள், வெண்ணெய்கள் இல்லாம, ரொட்டிகள் இல்லாம, 15 நாளாக ஆக்கி வைத்து அவிச்சு வச்சு ஆட்டுக்கால சாப்பிட்ட அந்த வறுமையான காலங்கள். இப்ப நீங்க அப்படியே எங்க போயிடும், அந்த மக்கா, மதீனா, அந்த பழைய வீடுகள், நம்ம உம்ராவுக்கு போய் பார்த்த சில இன்னும் இருக்கிற சில சின்னங்கள், அந்த இடத்துக்கு போயிடுங்க. இப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க பாருங்க, புகாரியில 3097வது செய்தி, துஃபிய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா ஃபீ பைத்தி மின் ஷையின் யஅகுலுஹு து கபித்தின். அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிற நேரம் எந்த ஒரு ஈரல் உள்ள மனிதனும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு கூட என்னுடைய வீட்டில் இருக்கவில்லை, என்னுடைய வீட்டில் இருக்கவில்லை. என்னுடைய வீட்டில் இருந்தது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வாசப்படியிலே உள்ள ஒரு பாத்திரத்தில் அந்த கோதுமை போல உள்ள ஒன்றுதான் என்னுடைய வீட்டுக்குள் இருந்தது. அந்த பார்லி என்று சொல்லுவோமே, அது இருந்துச்சு. ஃபஅகல்து மின்ஹு, அதுல இருந்துதான் ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு நான் சாப்பிட்டு கொண்டே இருந்தேன். ஹத்தா பால அலைய, அதெல்லாம் எப்பயும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் என்னடா இது, இந்த சாப்பாடு இன்னும் முடியலையே, ரசூலுல்லாஹ் மௌத்தாகி எவ்வளவோ நாளாச்சே, ஆனா என்னாச்சு, இன்னும் முடியாம இருக்குது அப்படி என்று ஃபக்கில் துஹு ஃபஃபனிய, போய் பார்த்து அளந்து பார்த்தேன், அப்போது அது முடிந்து விட்டது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, பரக்கத்தை நம்ம எப்பயும் அளந்து பார்க்க கூடாது. பரக்கத்தை அளந்து பார்த்தால் அது முடிஞ்சிடும். நீங்க இப்ப யோசிங்க, உங்களோட இளமை காலங்கள் அல்லது உங்களோட வாப்பா உங்களோட உம்மா வறுமையோடு இருந்த காலங்கள்ல உங்களோட வீட்டுல சாப்பிட இல்லாத நேரத்துல, ஆனா என்ன கஷ்டப்பட்டாலும் சாப்பாடு இருக்கும். வாப்பாட வறுமையான காலத்துல உணவு இருக்கும். உம்மா ஏதோ ஒரு முட்டிக்குள்ள பானைக்குள்ள எடுத்து எடுத்து தருவாங்க. அப்படியான ஒரு பரக்கத்து நிறைந்த ஒரு கால வாழ்க்கை இருந்துச்சு. ஆயிஷானை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகிற நேரம் எந்த வீட்டில ஈரல் உள்ள எந்த ஒரு மனிதனும் சாப்பிடுகிற மாதிரியான சாப்பாடு எதுவுமே இருக்கல்ல, அந்த பார்லி கொஞ்சம் தான் இருந்துச்சு. நான் மிச்ச நாளா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தேன், அது முடியல. போய் பார்த்து அளந்து பார்த்து எவ்வளவு இருக்குன்னு பார்த்தேன், அப்ப அது முடிஞ்சு போச்சு. அப்பதான் எனக்கு புரிஞ்சு போச்சு, அது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலிருந்து எனக்கு வழங்கப்பட்ட ஒரு பரக்கத்தான உணவு என்பது எனக்கு புரிஞ்சு போச்சு. நாங்க எந்த ஒரு சாப்பாடையும் பிறருக்கு கொடுக்கிற போதோ அல்லது தர்மம் கொடுக்கிற போதோ அளந்து பார்த்து கொடுத்தால் குறைந்துடுமோ என்று, அல்லது ஹவா இருக்குதானே, என்னடா இது குறையுது இல்லையே அப்படின்னு ஹவா, அந்த ஹவாவோடு இந்த உலகத்தில் வாழ்வோமாக இருந்தால் பரக்கத் அழிந்து விடும் என்பதை ஆயிஷா அவருடைய செய்தியிலே இருந்து நானும் நீங்களும் புரிந்து கொள்ள முடிகிறது. பாருங்க.